காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி மற்றும் கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கம் இணைந்து நடத்திய தைத்திருநாள் கிராமிய விழா கோவை சோமையனூர் பகுதியில் உள்ள காவேரி பண்ணை தோட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை முதல் மாலை வரை காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி மற்றும் கோவை மண்டல கட்டட பொறியாளர்கள் சங்கம் இணைந்து முப்பெரும் விழாவாக கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் விழாவினை கொண்டாடி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக VKV குழும தலைவர் VKV Sundarraj மற்றும் காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் தலைவர் வினோத் சிங் ரத்தோர் ஆகியோர் கலந்து கொண்டு தைத்திருநாள் கிராமிய திருவிழாவினை தொடங்கி வைத்தனர். ஆண்டுதோறும் காவேரி பண்ணை தோட்டத்தில் சமத்துவ பொங்கல் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் குடும்பத்தினர், காவேரி குழும ஊழியர்கள் மற்றும் ஊர் மக்களுடன் இணைந்து பசுமை பொங்கல் விழா பாரம்பரியத்துடன் நடத்தினர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்க தலைவர் ராஜதுரை பேசுகையில், இந்த கிராமிய விழாவானது பொங்கல் வைத்தல், பறை இசை, உறியடித்தல், கயிறு இழுத்தல், மாட்டு வண்டி, குழந்தைகளுக்கான பல்வேறு விளையாட்டுகள் என கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மேலும் தமிழக அரசுக்கு எங்கள் சங்கத்தின் கோரிக்கையாக எங்களது தொழில் மேம்படுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தற்போது ஏற்பட்டு வரும் காலநிலைகளுக்கு தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்து வருகிறது. அதற்கேற்ப எங்களது சங்கம் சார்பில் காவேரி பண்ணை தோட்டத்தில் பசுமை பொங்கல் ஊர் பொதுமக்களுடன் கொண்டாடப்பட்டது என தெரிவித்தார். தொடர்ந்து காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் தலைவர் வினோத் சிங் ரத்தோர் பேசுகையில், எங்கள் சங்கத்தின் தலைவர் எங்களை சிறந்த முறையில் வழிநடத்தி செல்கிறார். அவர்களுக்கும் சங்க உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கலாச்சாரம் என்பது முக்கியமான ஒன்றாகும். இன்றைய இளைஞர்கள் அதனை பின்பற்ற வேண்டும். மேலும் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் அனைவரின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியுடன் துவங்குவதற்கு காவேரி குழுமம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காவேரி குழுமம் செய்திருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வினோத், JMD Kaveri group of companies. என் கூட என் ஃபேமிலி இருக்குங்க, ஃபேமிலி கூட இருக்காங்க. கோயம்புத்தூர் ஜோன் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் தலைவர் இருக்கார் என் கூட, ராஜேந்திர சார். என்டையர் ஃபேமிலி என் கூட இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் புது வருஷ நல்வாழ்த்துக்கள். நீங்கள் பார்க்குறவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். அதே மாதிரி பொங்கல் திருவிழா காவேரி சார்பாகவும் கோயம்புத்தூர் ஜோன் சிவில் இன்ஜினியர்ஸ் சார்பாகவும் நம்ம தோட்டத்தில் நடந்துகிட்ருக்கு சோமியனூரில். நிச்சயமாக நான் தலைவர் பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். His dedication, சங்கத்தை வந்து கொண்டு போகிறது it's not easy. எல்லாத்தையும் ஒரே டைரெக்ஷனில் கொண்டு வந்து நேற்று நைட்டு கூட நிறையா விஷயங்கள் வந்து பொறுப்பாக இருந்து பார்த்துட்டு மிட் நைட் பொறுப்பெடுத்து எல்லாம் பார்த்து விடிகாலே வந்து தூக்கம் இல்லாமல் அண்ணா இன்றைக்கி பொறுப்பாக இந்த வந்து விழா வந்து டீமாக சேர்ந்து ஜெயிச்சிருக்காரு. அதுக்கு வந்து நான் தலைவருக்கு நான் பாராட்டு சொல்ல விரும்புகிறேன். ஸோ மிக்க நன்றி, எல்லோரும் செஞ்சு ஜெயிச்சிருக்கீங்க. அதே மாதிரி இந்த சங்கத்தோட பர்பஸ் என்னென்னா, நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பண்ணணும், இயற்கையை கட்டி காப்பாற்றணும், கலாச்சாரத்தை கட்டி காப்பாற்றணும். தலைவர் சொன்ன முக்கியமான விஷயம் வந்து கலாச்சாரம் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் மறந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த ட்ரெடிஷனாக வந்து இன்றைக்கி வந்து நம்ம தோப்பில் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. குழந்தைங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸு, பொங்கலே வந்து இங்கே லைவாக எல்லாமே பண்ணாங்க. ஸோ நிச்சயமாக வந்து காவேரி சார்பாக ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும், பார்க்குறவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், இயற்கையை கட்டி காப்பாற்றுங்க. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.